ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ். இது ஒரு இண்டிவிஜுவல் பிளாட் சேல். இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு நியூ ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் பிளாட் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்குலாம் அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து ஹோசூர்லேருந்து தளி ரோட்டில் ட்ராவல் பண்ணோம்னா கிராண்ட் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் இருக்குது. அதுக்கு பேக் சைடு வந்து கிராண்ட் சினிமாவுக்கு பேக் சைடு ஒரு டூ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா அந்த சரௌண்டிங்கில் தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து வெஸ்ட், மேற்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதனுடைய டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா thirty forty thousand two hundred square feet இருக்குது. சென்ஸில் பார்த்தோம்னா two point seven five cents வரும். இதனுடைய ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ். யாருக்காவது ஒரு லோ பட்ஜெட்டில் ஓசூர் சரௌண்டிங்கில் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நியர்பையில் T V S factory, airport road, Thali road, grand cinema, இங்கேருந்து அத்திப்பள்ளிக்கு ஒரு செவன் கிலோமீட்டர், நெரூர் என்ஹெச்சுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை, இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.